அதாவது ஒரு வீட்டு முன்னேற சேத்தோடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே முக்கால் இன்ச்சு போர் இல்லைன்னா அஞ்சு இன்ச்சு போர் அமைக்கிறாங்க அப்படின்னா அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ட்ரில் பண்ணுவாங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச் பிட்டை போட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுவாங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு கெட்டி விளாட்றதுனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடி நாற்பது அடி ஒரு அது ஏரியா பொறுத்து முன்னாடி பண்ண போகும் அது வரைக்கும் ட்ரில் பண்ணி வந்து அதுக்கப்புறம் அஞ்சு இன்ச்சு கேசிங் பைப்பில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா இன்செட் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் ட்ரில் பிட்டை வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்கால் இன்ச்சு இல்லை அஞ்சு இன்ச்சு பிட்டை மாற்றி ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கலாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே முக்கால் இன்ச்சு போர் அஞ்சு அஞ்சு போர் வந்து பார்த்திங்கன்னா அமைப்பாங்க சரிங்களா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காஸ்ட் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாலே முக்கால் இன்ச்சு போர் அமைச்சாலோ இல்லை பெரிய வண்டி வச்சு ட்ரில் பண்ணி ஒரு ஆறு இன்ச்சு போர் அமைச்சாலோ என்ன காஸ்ட் வித்தியாசம் வருது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம் எல்லாமே டீட்டெயிலில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் இப்போ வீடியோவில் பார்க்கலாம் வணக்கம் நம்ம எழுத்து நிரப்பினர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டம் தீபிக் பேசுகிறோம் ஆக்சுவலி அந்த பாய்ண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டோட்டம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளியம் வளையம் அப்படிங்கிற பகுதி அமைச்சிருங்க அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மலை நீராட்டமாக கூட்டிருந்தாங்க ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த வீட்டு மலையில் வீடு இல்லாமல் கட்டிவிட்டாங்க கட்டினதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பஞ்சாயத்து தண்ணி இந்த பஞ்சாயத்து குடிதண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த தண்ணி வச்சு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ரொம்ப சிரமமாக இருக்கு போர் அப்படின்னு தான் நம்மளை வந்து நீராட்டமாக கூட்டிருந்தாங்க இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீராட்டம் பார்த்து சர்வே பண்ணி அவங்களுக்கு ஒரு இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம் அதாவது ஈசானி மூலை அப்படி இல்லைன்னா ஜல மூலை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஜலமூலையதான் வந்து வந்து நீரோட்டம் பார்த்து மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லேயர் அதாவது மூணு நீர் ஊற்று மட்டம் நீர் ஊற்று வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கிற இடத்தை ஜங்ஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இந்த இடத்து வந்து பார்த்திங்கன்னா மூணு ஊற்று சந்திக்கிற இடத்த செலக்ட் பண்ணி அடிக்கடி செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது டு எண்பது அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் கேப் வந்துடும் செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது இல்லை நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேடு கேப்பு ஒரு முந்நூறு ஒரு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரும் உங்களுக்கு வீட்டு மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லைரரில் ரெண்டு லேயர் உடஞ்சாவே போதும் போதுமான தண்ணி கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருந்தோம் அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனம் பார்த்து வண்டி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வண்டி செட் பண்ண முடியாது அதனால வந்து பார்த்திங்கன்னா இன் வெயில் நம்ம ரோபோவை செட் பண்ண முடியும் சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நமக்கு பெரிய வண்டி செட் ஆக மாதிரி நம்ம ட்ரில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரரூவா ரூபாய் செலவு முடியும்னு வச்சிங்களேன் அதே வந்து இன் வெளியில் ரோபோ செட் பண்ணி ஓட்டுறோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மடங்காட்டவே வந்துருன்னு வச்சிங்களே ஐம்பதுலாம் முடிகிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா ஆகும் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தான் வரும் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு முக்கால் இன்ச்சு பூர் போட்டால் கூட ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பம்பது ரூபா ஒரு அறுபதாயிரம் முடிச்சிடலாம் சப்போஸ் எனக்கு வந்து பெரிய வண்டியில் போகிற மாதிரி ஆறு இன்ச்சு போரை தான் போடணும் அப்படின்னா இன்வீலும் சரி இல்லை ரோபாலையும் சரி கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மடங்காட்ட அதிகமாக வந்துருன்னு அதனால செலவுகள் ரொம்ப அதிகமாக தான் வரும் அதனால வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டு மலையில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போர் போடுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொன்னதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டொரு நல்லி இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி டில் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படி டில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு டு ஒரு எழுபது அடி அந்த அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் வந்துச்சு அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மணிக்கு தேவையான அளவுலாம் தண்ணி கம்பல்சரி வந்துச்சு ஏன்னா ஒரு ஒன்றரை தண்ணிக்கு மேலேயே இருக்கும் அந்த ஒரு மட்டத்தில் மட்டுமே பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டோரேஜ்க்காக கீழே ஓட்டி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு கீழே ஃபர்தராக கீழே டில் பண்ணாங்க அப்படி கீழே டில் பண்ணும்போது அடுத்த கேப் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நூத்தி ஐம்பது அந்த ரேஞ்சிலேயே வந்துச்சு அந்த ரேஞ்சில் வந்தது அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வண்டி ட்ரில் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு மூணு அஞ்சு டு ஒரு நாலு அஞ்சு தனியாட்டிருக்கும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுச்சு மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி தான் ஓட்டவே முடிஞ்சு அதுக்கு மேலே வண்டிகாரங்களுமே ட்ரில் பண்ண முடியாது எம்பரசர் தான் வேணா ஐடியலாகுது அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பிளஸிங் பண்ணி அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணியாச்சு சரிங்களா இது போன்ற நீரோட்ட சொந்தம் போர்வேல சொந்தம் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலில் மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறது தெரியும் நம்மளோட நீரோட்டம் நிறைய குறைகள் ஒரு இடத்துல ஒரு பொதுப்பு அனுப்பு எதாவது கிடைச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலமாக ஷேர் பண்ணுவோம் அதனால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பில்லைக்குன்னு கிளிக் பண்ணி நாள் கொடுத்துங்க இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு விவசாய விவசாயத்தோட்டத்திலேயோ நேரட்டம் பார்த்து போர் போடணும் கிணறு ஓட்டணும் சைடு ஊர் அமைக்கணும் இல்லை தொழிற்சாலைக்கு இன்ட்ரஸ்டிக்க நீராட்டம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டெக்ட் பண்ணிணா எங்களால் முடிஞ்ச கழிப்பி உங்களுக்கு பண்ணணும் சரிங்களா வேறு சந்தை இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக கான்டக்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்